Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் சாதம் சப்பாத்திக்கு பொருத்தமான ஒரு சைட் டிஷ் தான் செய்ய போகிறோம். எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி 10 நாள் ஆனாலும் கெடாத அளவுக்கு ரொம்ப சுலபமாக இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பேனில் ஒரு சின்ன துண்டு பெருங்காயத்தை போட்டு வறுத்துக்கலாம். கட்டியான இந்த பெருங்காயத்தை லேசாக அழுத்தி பிடிங்க, இந்த மாதிரி ஆயிரும். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம் இல்லைன்னா இன்னும் 3 பொருள் வறுக்க போகிறோம். அதை வறுத்த பிறகு 1 டீஸ்பூன் தூள் பெருங்காயத்தை போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் கடுகையும் போட்டு வெடிக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். கடுகு வெடித்து வந்துருச்சு. இதையும் எடுத்து பிளேட்டில் போட்டுக்கலாம். அடுத்ததாக 1 டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் செவக்கிற அளவுக்கு வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு. பேன் சூட்லேயே இதை ஒரு 5 செகண்ட் வறுத்தா மட்டும் போதும். இது எல்லாத்தையும் பிளேட்டில் போட்டு நல்லா ஆறின பிறகு பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். வாணலியில் அரை கப் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, 15 பல் பூண்டை தட்டி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை கிள்ளி வச்சுருக்கேன், இதையும் போட்டு ஒரு 10 செகண்ட் பிரட்டி விட்டுறலாம். அரை கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயத்தை சன்னமாக நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். வெங்காயத்தை போட்டு பெரட்டி விட்டுறலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பையும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் வதக்கணும். அளவான தீயிலேயே தான் வதக்கணும். வெங்காயம் நல்லா கூழ் மாதிரி வதங்கிருச்சு. ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளியை 3/4 கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், இதை ஊற்றி கலந்து விட்டுறலாம். புளி ஊற்றி கலந்து விட்ட பிறகு ஒரு 5-6 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்போ தான் புளியோட பச்சை வாசனை போகும். புளி பச்சை வாசனை போன பிறகு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். கூடவே வறுத்தரைச்சி வச்சிருந்த பவுடரையும் போட்டுக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் வெல்லத்தை பொடிச்சு வச்சுருக்க, இதையும் போட்டு கலந்து விட்டுறலாம். அளவான சூட்டில் ஒரு 2 நிமிஷம் கிளறி விட்டால் போதும். அருமையான சுவையில் நம்மளோட வெங்காய தொக்கு ரெடி ஆயிரும். இதை சாதத்தோட வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.